ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். வெள்ளத்தை சத்ரு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சத்ரு மக்களை அழிக்கும் எண்ணம் கொண்டவன். அதே போல வெள்ளம் தமிழ்நாடு முழுவதையும் அலைக்கழித்து விட்டது. அநேகர் வீடு உடைமைகளை இழந்து பரிதவிப்புக்குள்ளானார்கள். சிலர் மரித்து விட்டார்கள். அரசாங்கம் தக்க சமயத்தில் உதவிக்கரங்கள் நீட்டி முடிந்த அளவு உதவி செய்து கொண்டு வருகிறது. பாராட்ட வேண்டிய செய்தி. குறை சொல்லுகிற நேரம் இதுவல்ல. ஆனால் ஆவியாயிருக்கிற தேவன் இனி வருகிற காலங்களில் வாழ்கிற மக்களை சேதம் வராமல் காக்க நாம் ஜெபம் பண்ணுவோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். கர்த்தரே நம் கண்ணீர் யாவையும் துடைத்து நம் தேவைகளை சந்தித்து பழைய நிலையில் நம்மை வைப்பாராக. ஜெபம். இயேசுவே, உம்முடைய மக்களை கண்ணோக்கி பாரும். ஆபத்திலிருந்து அவர்களை விடுவித்து வீடு, உடைமைகள், உணவு, உடை யாவையும் கொடுத்து ஆதரிப்பீராக. ஆமென்.